ஒரு சிலர் வலைதளங்களில் கோவில் ஹராம் என்ற வாசகத்தோடு பல்வேறு விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்கின்ற காலகட்டத்தில் பிரதமர் அவர்கள் பத்துமலைக்கு வந்திருப்பது நிச்சயமாக நமக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. மலேசிய இந்து சங்கம் வந்து ஒரு தார்மீக கடமையாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு இல்லங்கள் கடந்த காலத்தில் இது வந்து எல்லா வீடுகளிலும் ரொம்ப பிரசித்தி பெற்றது. வீடுகளில் வந்து கூட்டு பிரார்த்தனை நடத்துவாங்க. அந்த ஏரியாவில் இருக்க எல்லாம் வந்து உட்காந்து பிரார்த்தனை பண்ணி அவங்க ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பாக இருந்துச்சு. இப்போ அது கொஞ்ச நாளாக காணா போயிடுச்சு. வருகின்ற 3ஆம் தேதி இரவு 7 மணிக்கு என்னுடைய வீட்டில் வந்து கூட்டு பிரார்த்தனை ஆரம்பிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். தைப்பூச விழாவை முன்னிட்டு இன்றைக்கு பிரதமர் அவர்கள் பத்துமலை திருத்தலத்திற்கு வந்து இங்கு இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்ததோடு மட்டுமல்லாமல் இந்துக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் அவருடைய வருகை அமைந்திருப்பதற்காக அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற கால, அதாவது குறிப்பாக இது முக்கியமான காலகட்டம், இந்த நாட்டுடைய இறையாண்மையையும் இந்த நாட்டினுடைய நம்முடைய ஒற்றுமையும் சீர்குலைக்குகின்ற வகையில் ஒரு சிலர் வலைதளங்களில் கோவில் ஹராம் என்ற வாசகத்தோடு பல்வேறு விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்கின்ற காலகட்டத்தில் பிரதமர் அவர்கள் பத்துமலைக்கு வந்திருப்பது நிச்சயமாக நமக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த நாட்டிலே இது போன்ற கலாச்சாரங்களை கொண்டு வருகின்றவர்களை பற்றி கவலைப்படாமல் நம்முடைய சமயத்தை முன்னெடுக்கின்ற முயற்சிகளை ஆலயங்களும் சமய அமைப்புகளும் ஒவ்வொரு இந்துக்களும் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இது போன்றவர்களும் நாம் போராடுவது அறிவுக்கு உகந்த செயலாக இருக்காது. ஏனென்றால் இவர்கள் பொறுப்பற்றவர்கள், இவர்களுக்கு சமயமும் தெரியவில்லை. எல்லா மதங்களும் மற்ற மதங்களையும் மற்ற மதவாதிகளையும் புண்படுத்தக்கூடாது என்றுதான் வலியுறுத்தியிருக்கின்றது. இந்த கோட்பாடுகளை தெரியாதவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கு நாம் செவி சாய்த்து நம்முடைய நேரத்தை வீணடிப்பதை விட நம்முடைய சமய வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்வதற்குரிய முயற்சிகளை ஒவ்வொரு இந்துக்களும் மேற்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்து சங்கம், இந்து தர்ம மாமன்றம், மலாய அருள்நெறி திருக்கூட்டம் போன்ற இந்து அமைப்புகளுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், கடந்த காலங்களிலே ஆலயங்கள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு இந்துக்களுடைய வீட்டிலும் வழிபாடு நடந்து கொண்டிருந்தது. அதாவது அவருடைய வீடுகளில் இது போன்ற சமய வழிபாட்டுகள், பிரார்த்தனை கூட்டங்கள் நடந்து கொண்டிருந்தது. வீடுகளில் முற்றோதல் நடந்து கொண்டிருந்தது. இதை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலே இது போன்ற பொறுப்பற்றவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். ஆகவே இந்து சங்கம், இந்து தர்ம மாமன்றம் போன்ற அமைப்புகள் கடந்த காலங்களில் இருந்ததை போல ஒவ்வொரு இந்துக்களுடைய வீட்டிலும் பிரார்த்தனை கூட்டங்களை நடத்துவதற்கு, வழிபாடுகளை நடத்துவதற்குரிய முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஏன்னா முன்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்துக்களுடைய வீட்டில் வந்து கூட்டு பிரார்த்தனை நடக்கும். அந்த ஏரியாவில் இருக்க தேவார மாணவர்கள் போய் அந்த வீட்டில் ஹவுஸ் கிளென்சிங் அப்படின்ட்டு இந்த இல்லங்களில் வழிபாடு நடத்துவாங்க, பிரார்த்தனை கூட்டங்கள். இப்போ அதெல்லாம் இல்லாமல் போன வச்சு தான் யார் யாரோ வந்து நம்ம வீட்டில் தண்ணி தெளிக்கணுன்றாங்க.
ஏங்க, உண்மையில இறைவனை நம்புனீங்கன்னா நீங்க உங்க வீட்டுல இறைவனுடைய திருநாமங்களை சொல்லி கூட்டு பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா எல்லா துன்பங்களும் காணா போயிடும். நாமே நம்ம சமயத்தை நம்பாம யார் யாரையோ கூப்பிட்டு தண்ணி வந்து தெளிங்க, மையம் வந்து தெளிங்க, வாசனை தெளிவு தெளிங்க அப்படின்னா அப்புறம் நம்மளுடைய சமயத்து மேல எங்க இருக்க போகுது மரியாதை? அதனால இது வந்து மலேசிய இந்து சங்கம் வந்து ஒரு தார்மீக கடமையா எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு இல்லங்கள் கடந்த காலத்துல இது வந்து எல்லா வீடுகளிலும் ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு. வீடுகளில் வந்து கூட்டு பிரார்த்தனை நடத்துவாங்க. அந்த ஏரியாவில் இருக்க எல்லாம் வந்து உட்காந்து பிரார்த்தனை பண்ணி அவங்க ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பாக இருந்துச்சு. இப்போ அது கொஞ்ச நாளாக காணா போயிடுச்சு. நான் வேணா முதல் கட்டமாக என் வீட்டிலே ஆரம்பிச்சு வச்சிடுறேன். வருகின்ற 3ஆம் தேதி இரவு 7 மணிக்கு என்னுடைய வீட்டில் வந்து கூட்டு பிரார்த்தனை ஆரம்பிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். இதை வந்து ஒவ்வொரு இந்துக்களும் பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு இந்துக்களும் நீங்கள் இறைவன் மீது உண்மையாக நம்பிக்கை வைத்தால் இறைவன் நமக்கு அருள்வான். நம்முடைய வீடுகளில் நம்முடைய பிரார்த்தனை, அதாவது செத்து போனதுக்கு அப்புறம் எதுக்கு வீட்டில் தேவாரம் படிச்சுக்கிட்டு செத்த கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி செத்த போன வீட்டில் தேவாரம் பாடுறதும் செத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுக்கறதும் ஒண்ணு. அதனால யாருக்கும் புண்ணியம் கிடையாது. உயிரா இருக்கும் பொழுது ஒவ்வொரு இந்துக்கள் வீட்டிலும் தயவு செய்து கூட்டு பிரார்த்தனை நடத்துங்க. தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் போன்றவர்கள்லாம் உயிரா இருக்கும் பொழுது நம்முடைய வீடுகளில் பாடப்படுவது வீடும் நன்மை பெறும், இந்த நாடும் நன்மை பெறும். நம்ம பேசி புண்ணியம் இல்லை. அதாவது அவன் உண்மையிலே வேற மதத்தை தழுவி இருந்தா கூட மற்ற மதங்களை என்ன சொல்ற, இன்னொரு மதத்தை புண்படுத்தாதீங்க. உண்மையான மதவாதின்றவன் யார் அப்படின்னா பிறர் மதத்தை புண்படுத்தாதவன் தான் உண்மையான மதவாதி. அப்படி இறைவன் ஒருவன் தான்னா அந்த இறைவன் தான் அத்தனை பேரையும் படைச்சிருக்கான். அப்புறம் ஏன் போய் பிற மதத்தை குறை சொல்றீங்க? உன்னுடைய நம்பிக்கை உன்னோடு, எங்களுடைய நம்பிக்கை எங்களோடு, சரிங்களா? அந்த இஸ்லாம் ஆகட்டும், கிறிஸ்து மதமாகட்டும், பௌத்தமாகட்டும், சமணமாகட்டும், இந்து சமயமாகட்டும், எல்லா மதங்களும் சொன்ன ஒரு செய்தி, பிறரை புண்படுத்தாதீர்கள். அப்ப அந்த மாதிரி அவங்களுடைய மத கோட்பாடை கூட உணர்ந்து செயல்படாதவங்க போய் நம்ம சண்டை போட்டு புண்ணியம் இல்லை. அதனால இந்த ஜம்ரி வினோத்து, செகு சந்திரா இவங்க போன்றவங்களாம் நம்ம நேரத்தை வீணடிக்கிறத விட நம்முடைய பெருமைகளை ஒவ்வொரு இந்துக்களுடைய வீட்டிலும் கூட்டு பிரார்த்தனைக்கு ஏற்பாடு செய்யும். இது குறைஞ்சபட்சம் ஒரு தமிழ்ல ஒரு வீட்டிலே கூட்டு பிரார்த்தனை ஏற்பாடு செய்யும். அது போதும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய சமயத்தை புரிந்து கொள்வதற்கு.